இன்றைய வேத தியானம் வசன ஆதாரம் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். என்னங்க, அதிகமாக காத்திருந்து காத்திருந்து ரொம்ப சோர்வடைஞ்சிருக்கீங்களா? வேதனையின் மத்தியில் என் வாழ்க்கையில் வெறுமை மட்டும்தான் காணப்படுது, எப்போ என் வாழ்க்கையில் நல்ல நேரம் நடக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு காத்து கொண்டு இருக்கீங்களா? சைனா தேசத்தில் ஒரு வகையான மூங்கில் மரம் இருக்குங்க. அது விதைக்கப்பட்டு அதிக காலம் அது முளைப்பதற்கான எந்த அறிகுறியுமே வெளியே தெரியாதாம். அதிக காலம்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்படி இல்லைங்க, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்திற்கு அது நிலத்திற்கு வெளியே முளைத்து வெளியே வருவதில்லையாம். அவற்றை பராமரிப்பவருக்கு எத்தனை பொறுமை வேணும்னு யோசிச்சு பாருங்க. வெறும் நிலத்திற்கு ஐந்து வருடம் தண்ணீர் ஊற்றணும், பராமரிக்கணும். ஆனால் ஐந்து வருடத்திற்கு பின்பதாக அந்த மூங்கில் மரம் ஐந்து வாரத்திலேயே அதிரடியாக தொண்ணூறு அடி வரை வளர்ந்து விடுமாம். ஐந்து வருட பொறுமைக்கு பின் அதிரடி வளர்ச்சி. வேதத்திலும் கூட விசுவாசத்தின் தகப்பன் என்று அழைக்கப்பட்ட ஆபிரகாமும் கூட இல்லாத ஒன்றை, அதாவது குழந்தைய அவர் விசுவாசிக்க ஆரம்பிச்சாரு. தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்தவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்றதை அவர் முழுமையாய் நம்ப ஆரம்பிச்சாரு. வானத்தின் நட்சத்திரங்களை என்ன கூடமானால் நீ என்னன்னு சொன்னாரே, அவர் நிச்சயமாய் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார்ன்றதை அவர் நம்பி ஆண்டவரிடத்தை ஜெபித்திருந்தார். முடிவிலே கர்த்தர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பதாக அழகிய ஆண் குழந்தை ஈசாக்கை பெற்றெடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். நம்ம வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறியே இல்லாமல் காலங்கள் கடந்து கொண்டிருக்குது. நாமும் ஜெபிக்கிறோம், முயற்சிக்கிறோம். ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்கும் எந்த வளர்ச்சியும் நமக்கு இல்லை. இதனால் அநேக தரம் சோர்ந்து போகிறோம். நாம் செய்கிறது சரிதானா? சரியான பாதையில் தான் நம்ம சென்று கொண்டிருக்கிறோமா? நம்மை தேவன் மறந்து விட்டாரா? இல்லைன்னா அவர் இருக்காரா இல்லையான்ற சந்தேகங்கள் கூட நம்ம வாழ்க்கையில வருது. வேதம் சொல்லுது, இப்படி இருக்கிற சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள். இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாறியும் பின்மாறியும் வருமளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறான் என்று யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஏழில் நாம் பார்க்க முடியும். கானா ஒரு கல்யாண வீட்டில் அற்புதம் செய்வதற்காக கேட்டுக்கொண்டிருந்த ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், என் நேரம் இன்னும் வரவில்லை என்று. ஏசு இங்கே சொன்னார், என் நேரம் இன்னும் வரவில்லை. கர்த்தருடைய நேரம்னு ஒன்று இருக்குங்க. அவர் சகலத்தையும் அதனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கின்றவர். பொறுமையோடு காத்திருக்கின்றவர்கள் நிறைவான ஆசீர்வாதத்தை அடைவார்கள். எத்தனை காலம் பொறுமையாக இருக்கணும்னு கேட்டால் அவர் நேரம் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். ஆனால் அவருடைய நேரத்தை சரியான நேரத்தில் நம்ம புரிஞ்சுட்டு நடப்போமானால் சரியானவற்றை அவர் நிச்சயம் தந்து நம் வாழ்க்கையில் அவர் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். பாதியிலேயே பொறுமை இழந்து விதைக்கு தண்ணீர் ஊற்றாமல் போய் போட்டு விட்டார்கள்னா வரப்போக ஆசீர்வாதத்தை அவங்க இழந்து போயிருப்பாங்க. இந்த காலத்தில் ரெண்டு நிமிஷம் நூடுல்ஸ் மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே சீக்கிரம் நடந்துடணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி நடக்கலைன்னா அவங்களுக்கு பதட்டமும் வேதனையும் அவநம்பிக்கையும் ஏற்படுது.
அநேகர் காத்திருக்க முடியாமல் பதற்றப்பட்டு அவிசுவாசமான வார்த்தைகளை பேசி பின்வாங்கி போகிறத நம்ம பார்க்க முடியும். பொறுமையாக இருப்பதற்கு நமக்கு தேவை விசுவாசம். வேதத்தில் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையாய் காத்திருந்த தேவ மனிதர்கள் கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள் நம்ம பார்க்கிறோம். எனவே விசுவாசத்தோடு கூடிய ஜெபத்தை அதிகமாக்குங்க. கர்த்தர் உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பொருளாதார குறைவை, கடன் பாரத்தை, பலவீனத்தை, குழந்தையின்மையை எல்லாவற்றையும், எதிர்காலத்தை குறிச்சிருக்கிற பயத்தை எல்லாவற்றையும் நீக்கி நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு உபத்திரவத்தில் பொறுமையாக இருந்து ஜெபத்தில் நிலைத்திருக்கும் போது கர்த்தர் உங்களை நிறைவாய் நடத்துவாருங்க. கர்த்தர் அவருடைய நேரத்தில் சகலவற்றையும் உங்கள் வாழ்வில் செய்து முடிப்பார். Okay, God bless you. Have a faithful day.